இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வெண்பன்றி வளர்ப்பில் உள்ள சவால்களும் அதை எதிர்கொள்ளும் வழிமுறைகளும் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உற்பத்தி மேலாண்மை துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ். ஜெய்சங்கர் அவர்கள் தரும் தகவல்கள்.
பன்றி வளர்ப்பில் இளைஞர்கள் பலரும் ஈடுபட்டு வருகிறார். அதுக்கு காரணம் வந்து விரைவாக லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக பன்றி வளர்ப்பானது உள்ளது. இல்லை முக்கியமாக பார்த்திங்கன்னா பன்றி இனவிருத்திக்காக பயன்படுத்தும் போது என்ன பிரச்சனை வருதுன்னா அதில் தான் பல சவால்கள் உள்ளது. குறிப்பாக அதில் பன்னி குட்டி போட்டால் என்ன நடக்குதுன்னா குட்டிங்களுக்கு போதிய அளவில் பால் கிடைக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் சில தாய்ப்பன்றிகள் முற்றிலுமாக பால் சுரக்காமல் போயிடுது. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா பன்றி வளர்ப்புற எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இனவிருத்திக்காக பயன்படுத்தும் போது என்ன பண்ணாங்கன்னா இந்த ஹோட்டலில் மீந்து போன உணவுகளை கொடுத்தே வளர்க்குறாங்க. அது மாதிரி வளர்க்கும் போது என்ன நடக்குதுன்னா பன்னியில் வந்து கொழுப்பு அதிகமாகுது. அந்த தாய்ப்பன்னியில் கொழுப்பு அதிகமாக சேர்ந்து போடுது. அது இல்லாமல் புரதம் தேவையான அளவு புரதம் கிடைக்கிறதில்ல, தேவையான அளவுக்கு கால்சியமும் கிடைக்கிறதில்ல. இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த பன்னி குட்டி போட்ட பிறகு ஒன்று பால் வந்து குறைவாக சுரக்கும். அதனால் பன்றி குட்டிகளை பொறுத்தவரை போதிய அளவு பால் குடிக்க முடியாமல் இறந்து போயிடுது. ஒரு சில பன்னியில் சுத்தமாக பாலே இருக்கிறதில்ல. அதுவும் என்ன சுத்தமாக பால் இல்லைன்னா பன்றிகள் இறந்து போயிடுது, பன்றி குட்டிகள் இறந்து போயிடுது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா இனவிருத்திக்காக நம்ம பன்றிகளை வளர்க்கும் போது அதுக்கு அடர் தீவனம் கொடுத்து வளர்க்க வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் வந்து ஒரு பன்னிக்கு 2.5 கிலோ வந்து 3 கிலோ வரை நம்ம கொடுக்கணும். அதை வந்து நீங்கள் 2 வேளையாக கொடுக்கலாம். காலைல ஒரு 1.25லேருந்து 1.5 கிலோவும், அதே மாதிரி மாலை நேரத்தில் ஒரு 1.25லேருந்து 1.5 கிலோ அளவுக்கு நம்ம கொடுத்து வளர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த அடர் தீவனத்தை என்னென்னா முக்கியமாக அந்த புரதம் சொல்லுவாங்க. புரதம் வந்து 15% குறையாமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் அடர் தீவனத்தில் 50% மக்காச்சோளம் இருக்கணும், 20% புண்ணாக்கு இருக்க வேண்டும். அது இல்லாமல் 18% நம்மளுக்கு தவிடு அளவு இருக்க வேணும். அது மாதிரி 5% வெள்ளைப்பாகு இருக்கணும். அது மாதிரி 5% கருவாடு தூள் கருவாடு இருக்கணும். அது இல்லாமல் தாது உப்புக்கள் எவ்வளோ இருக்குன்னா 1.5%. அப்புறம் ஒரு 0.5% என்னென்னா நம்மளை உப்பு சாதாரண நம்ம யூஸ் பண்ணல அந்த உப்பு இருக்கணும். இது போட்டு நம்ம வளர்த்தாதான் அந்த பன்றி குட்டி போடும்போது போதிய அளவுக்கு பால் சுரக்கும், குட்டிகளாம் வந்து நல்லா வளமாக வளரும். அது இல்லாமல் அடுத்த ஒரு பிரச்சனை என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாய் பன்றிக்கு வந்து மடி நோய், மடி வீக்க நோயின்னு சொல்லலாம். மடி வீக்க நோய் வந்தது. மடி வீக்க நோய் வரும்போதுன்னா பால் வந்து கட்டி போடும், பால் சுரக்காமையும் போயிடும். இதனால் குட்டிகள் பால் இல்லாமல் இறந்தது. முக்கியமாக அந்த மடி வீக்கத்துக்கு என்ன காரணம்னா, இந்த குட்டி பிறகுது பார்த்தீங்களா, குட்டி பிறக்கும்போது அது ஊசி போன்ற பற்கள் 8 பற்கள், அதாவது கீழ் தடையில் ஒரு 4 பள்ளம், மேல் தடையில் 4 பற்கள். அந்த ஊசி போன்ற பற்களை நம்ம என்ன பண்ணோம், நம்ம கட் பண்ணிடணும். அதை கட் பண்ணால் என்ன ஆகும்னா, அது பாலை குடிக்கும்போது அந்த பால் மடியில் உள்ள காம்புகள் அதில் புண்ணு உருவாகி மடி வீக்க நோய் வந்துடும். அதனால் குட்டி பிறந்த அன்றைக்கே நம்ம அந்த ஊசி பற்களை வெட்டி விட வேண்டும். அது இல்லாமல் நம்ம அடுத்த முக்கிய காரணம், இறப்பத்துக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த குட்டி போட்டவருக்கு முதல் ஒரு வாரம் கவனமாக பார்த்தணும். குட்டிகள் வந்து இறப்பு மூலமாக நம்மளுக்கு நஷ்டம் ஏற்படுது. அது முக்கிய காரணம்னா, பன்றி குட்டி ஈண்டு தான் என்ன நடக்குதுன்னா, நம்ம அந்த முதல் ஒரு வாரத்துக்கு அந்த தாய் பன்றி புரண்டு படுக்கும்போது குட்டிகள் நசுங்கி இறந்து விடுது. இதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா, அந்த கார்ட் ரெயில்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, செவுத்து வந்து ஒரு முக்கால் அடிக்கும், தரையிலேருந்து முக்கால் அடி உயரத்துக்கும் ஒரு 2.5 இன்ச்சு டயமீட்டருக்கு ஒரு பைப்பை நம்ம பதிவு செய்யணும், பதிக்கணும், தரையிலேருந்து பதிக்கணும். அது மாதிரி பதிக்கும்போது தாய் பன்றி புரண்டு படுக்கும்போது குட்டிகள் அந்த கேப்பில் பூந்து தப்பிச்சிடும். அதனால் வந்து பன்றி குட்டிகளோட இறப்பை நம்ம தடுக்கலாம். அது இல்லாமல் பன்றி குட்டிகள் பிறந்த சில வாரத்தில் சில காரணங்களாக இருக்குது. அது முக்கிய காரணம் பார்க்கும்போது பன்றி குட்டிகளில் ஏற்படும் இரத்த சோகை நோய். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து அயன் இன்ஜெக்ஷன் இருக்குது. அதாவது இரும்பு சத்து வந்து ஊசி மூலம் நான் செலுத்தணும். அதாவது பார்த்தீங்கன்னா, பிறந்த 3ஆவது நாளில் 50 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்தை ஊசி மூலமாக பன்றி குட்டிகளுக்கு நாம் செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் 21வது நாளில் மீண்டும் இதே போல் 50 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்தை நாம் செலுத்த வேண்டும். இது மாதிரி இரும்பு சத்தை செலுத்தினால் இரத்த சோகை வராமல், குட்டிகள் இழப்பு ஏற்படாமல் நாம் குட்டிகளை பாதுகாக்கலாம். அது இல்லாமல் குட்டியில் வேறு எப்படி இழப்பு ஏற்படும்னா, குறிப்பாக அந்த குளிர்காலத்தில் பார்த்தா குளிர் தாங்க முடியாமல் குட்டிகள் வந்து இறந்துவிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கொட்டகையில் ஒரு மூலையில் ஒரு 100 வாட்ஸ் பல்பை இந்த ஒரு அடி தரையிலேருந்து ஒரு அடி உயரத்துக்கு நம்ம தொங்க விடணும். இது மாதிரி கொடுக்கும்போது அதுக்கு வந்து கதகதப்பான இருக்கும். அந்த பன்றிக்கு குளிர் ஏற்படாமல் கதகதப்பாக இருக்கும். அதனால் குட்டிகள் இறப்பதை நாம் தடுக்கலாம். இது இல்லாமல் பன்றியில் எப்படி இழப்பு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனவிருத்திக்காக பயன்படுத்தணும் பார்த்தீங்களா. இந்த கிடா பன்றி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கிடா பன்றியை பொறுத்தவரை நல்லா தரமான கிடாவாக நம்ம பயன்படுத்தணும். குறிப்பாக வந்து உள் சேர்க்கை, உள்கலப்பு, நம்ம உள் சேர்க்கை நடக்கும்போது என்ன ஆகும்னா, பிறக்கிற குட்டிகளான வீரியம் இல்லாமல் எழுந்துடும். குறிப்பாக என்ன சொல்லணும்னா, அதாவது ஒரு பெட்டை பன்னி இருக்குன்னு வச்சுக்கலேன், அது திருப்பி அதோட தந்தை கூட அதை என்ன பண்ணால் இனச்சேர்க்கை பண்ணக்கூடாது. அதை மாதிரி ஒரு பெட்டை பண்ணி அது கூட பிறந்த மற்றொரு கடா பன்னியோட நம்ம என்ன பண்ணோம், இனச்சேர்க்கை ஆகாமல் பார்த்துக்கணும். அது மாதிரி இனச்சேர்க்கை ஆச்சுன்னா என்ன ஆகும்னா பிறகுற குட்டி வீரியமற்ற நிலையில் இருக்கும். அது இல்லாமல் பிறக்கும்போது சில குட்டிகள் இறந்துவிடும். இது இல்லாமல் வேறு முறையில் இழப்புலாம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் தாக்கியும் இறப்பது உண்டு. நோய்களுக்கு முக்கியமாக வந்து 3 நோய்கள் அதில் இருக்குது. அதெல்லாம் வாய் மற்றும் கால் கோமாரி முதல் நோய். அடுத்தது வந்து பன்றி காய்ச்சல். பன்றி காய்ச்சல்ன்ற ஒரு நோய் இருக்குது, அதாலேயும் இழப்பு அதிகமாக வரும். அது இல்லாமல் சிர்கோ வைரஸ் நோயின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் வந்தாலும் பன்றிகளை இழப்பு அதிகமாக ஏற்படும். இதை நம்ம தடுத்து என்ன வழிமுறைனா, இந்த வாய் மற்றும் கால் கோமாரிக்கு தடுப்பூசி இருக்குது. அது வந்து பன்றி குட்டிகள் ஒரு 2லேருந்து 3 மாதம் வயது வரும்போது அதுக்குரிய தடுப்பூசி நாம் செலுத்திக் கொண்டோம். அதை வந்து வருஷத்துக்கு ஒரு 2 முறை நம்ம செலுத்த வேண்டும். குறிப்பாக அந்த கோமாரி நோய் வரும்போது என்ன ஆகுன்னா, அந்த வாயில் வந்து நிறைய புண்ணு கொப்பளம் மாதிரி உருவாகும். வாயில் அப்புறம் பன்னியோட மூக்கில் எல்லாமே கொப்பளம் மாதிரி புண்ணு உருவாகும். அது இல்லாமல் பன்றியோட இது குழம்பு இருக்கு பார்த்தீங்களா, அங்கேயும் என்ன நடக்குன்னா புண்ணு உருவாகும். இதெல்லாம் என்ன ஆகுன்னா இந்த புண்ணு வந்து அது புண்ணு கடைசியாக என்ன ஆகுன்னா அதில் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டு அது வந்து தீவனம் எதுவும் சாப்பிட முடியாமல் ஆகிடும். அது தீவனம் சாப்பிட முடியாது என்னென்னா பன்றி வந்து உடல் எடை குறைஞ்சி வரும். அது மாதிரி காலில் மாதிரி புண்ணு வரும்போது என்ன ஆகுனா ஈக்கள்லாம் உட்காரும். ஈக்கள்லாம் உட்காரும் போது என்ன ஆகுனா அதில் வந்து புழு உருவாகிடும். புழு வந்து அப்புறம் வந்து அந்த பன்றிகள் நொண்ட ஆரம்பிக்கும். சில நேரத்தில் வந்து மடியில் கூட அந்த கொப்பளங்கள் வரும். மடியில் வரும்போது என்ன மடி நோய் வந்துடும். மடி நோய் வந்து ஏற்கனவே சொல்லிக்கிறேன். மடி நோய் வந்துன்னா பால் கட்டி போடும். குட்டிங்களுக்கு பிறகுற குட்டிக்கு பாட்கள் இல்லாமல் குட்டிகள் இறந்துவிடும். இது வந்து கோமாரி நோய். அடுத்து வர நம்ம பார்க்க போது பன்றி காய்ச்சல். பன்றி காய்ச்சல் நோய் வந்ததுன்னா என்ன நடக்குன்னா அந்த சில இதில் வந்து பேதியாக போகும். ஒரு சில பண்டிகைகளை பார்த்தீங்கன்னா நடை வந்து தள்ளாடும், அதாவது ஸ்டெடியாக நிற்க முடியாது. நடி தள்ளாடி தள்ளாடி அப்படியே வந்து மயங்கி மயங்கி தள்ளாடி தள்ளாடி போகும். ஒரு சில இதில் வந்து அபார்ஷன் கூட நேரலாம், கருசிதைவு ஏற்படலாம். ஆனால் இதுக்கு தடுப்பூசி இருக்குது. தடுப்பூசி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு இதே மாதிரி தான் கோமாரிக்கு போடுற மாதிரி 2லேருந்து 3 மாதம் வயசு இருக்கும்போது நம்ம அதுக்குரிய தடுப்பூசி நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த நோய்க்கான பன்றி காய்ச்சல் நோய்க்கான நம்ம தடுப்பூசியை போட்டால் இந்த நோய் வராமல் நாம் பாதுகாக்கலாம். அடுத்து சிர்கோ வைரஸ் நோய். இந்த நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அது வந்து நுரையீரலில் சில பிரச்சனைகள்லாம் வரும். அது இல்லாமல் வளர்ச்சி, குறிப்பாக வளரும் குட்டிகளை பார்த்தா வளர்ச்சிகள் பாதிக்கப்படும். ஒரு சில இதில் இதே மாதிரி இதுலேயே வந்து கருசிதை நோயெல்லாம் வரும். ஸோ அதுக்கு நம்ம தடுப்பூசி இருக்குது. தடுப்பூசியை பொறுத்தவரை இந்த சிர்கோ வைரஸ்க்கு 42ஆம் நாள் பிறந்து 42ஆம் நாளில் சிர்கோ வைரஸ் நோய்க்குரிய தடுப்பூசியை நாம் செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் எப்போ போடணும்னா 6 மாதம் கழித்து போடணும். 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த சிர்கோ வைரஸ்க்கான தடுப்பு மருந்தை நாம் போட்டுக்கொள்ளலாம். இவ்வாறு நாம் இதுக்குரிய தடுப்பூசி போட்டுக்கொண்டால் பன்றிகளை நோய்கள் எதுவும் தாக்காமல் நாம் பாதுகாத்து நல்லபடியாக பன்றிகளை இனவிருத்தி செய்து நாம் லாபம் அடையலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ். ஜெய்சங்கர் அவர்களை 0790437145 8 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.